நம்மளுடைய கணையம் pancreatic gland சரியாக வேலை செய்ய முடியாததுனால தான் இந்த டைப் 1 டயபெட்டிஸ் வருது. ஸோ இது எதிர்காலத்தில் சரி பண்ணுறதுக்காக நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஆராய்ச்சி செயற்கை பேங்க்ரியாஸ். இந்த செயற்கை பேங்க்ரியாஸில் நாமாவே இன்சுலினுடைய டோசேஜை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுவே வந்து நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை அளவுகளையும் கணக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி டோசேஜை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. அதுதான் நமக்கு எதிர்காலத்தில் கிடைக்க போகிற ஒரு செயற்கை பேங்க்ரியாஸ். இப்போதைக்கு செயற்கை பேங்க்ரியாஸ் அப்படின்ற பேரில் இருக்கிறது வந்து INSULIN PUMPS. Exercise, diet, தொடர்ந்து இன்சுலின் ஊசி போடுறது, இதில் எதுலேயுமே கண்ட்ரோல் ஆகாத ஒரு டைப் 1 டயபெட்டிஸுக்கு இந்த மாதிரி ஒரு இன்சுலின் பம்பை பொருத்திடுறாங்க. இந்த இன்சுலின் பம்பை உடம்புல பொருத்திக்கிட்டோம்னா தினமும் 2 தடவை, 3 தடவை, 4 தடவைன்னு சொல்லிட்டு நம்ம இன்சுலின் ஊசி போட வேண்டியதில்லை. இது தொடர்ச்சியாக நமக்கு உடம்புக்கு தேவையான இன்சுலினை செலுத்திக்கிட்டே இருக்கும். இது ஆங்கிலத்தில் continuous subcutaneous insulin infusion therapy அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல முறை தான். இந்த இன்சுலின் பம்பில் 3 பாகங்கள் இருக்கும். உள்ளங்கை அளவு இருக்கிற ஒரு இன்சுலின் பம்பு, அதில் இன்சுலினை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு குப்பி, ஒரு டியூப்ல ஒரு ஊசி, இது 3 சேர்ந்து தான் இருக்கும் இந்த இன்சுலின் பம்பு. யூஸ்வலாக இந்த இன்சுலின் பம்பில் விரைவாக வேலை செய்கிற இன்சுலின் தான் லோட் பண்ணுவாங்க. இதில் சில வகைகள் இருக்குது. அதில் பேசல் 24 அப்படின்றது ஒரு வகை. இந்த இன்சுலின் அந்த பம்பில் இருக்கும்போது நம்ம உடம்புல மிக குறைவாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்சுலினை செலுத்திக்கிட்டே இருக்கும். அடுத்தது போலஸ். இது நம்ம சாப்பிட்ட உடனே நம்ம சுகர் எவ்வளோ ஏறுது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியான இன்சுலின் அளவுகளை உள்ளே செலுத்தும். நாம் எவ்வளோ சாப்பிட்றோம், அதனால் சுகர் எவ்வளோ ஏறுது அப்படின்றத நம்ம கணக்கு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இந்த போலஸ் இன்சுலினை நம்ம வந்து அந்த இன்சுலின் பம்புக்குள்ளே லோட் பண்ணணும். நாம் எக்ஸசைஸ் பண்ணுறோம், வாக்கிங் பண்ணுறோம், நிறைய உடல் உழைப்பு பண்ணுறோம்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இன்சுலின் டோஸை அட்ஜஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம என்ன சாப்பிட்றோம், அதில் மாவு சத்து எவ்வளோ இருக்குது, புரத சத்து எவ்வளோ இருக்குது, கொழுப்பு எவ்வளோ இருக்குன்னு ஒவ்வொரு சாப்பாட்டுலையும் கலந்து கணக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியாவது இந்த இன்சுலின் பம்பில் உள்ள இன்சுலின் டோசஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும். இந்த மாதிரி இன்சுலின் பம்பு உபயோகிக்கிறவங்களுக்கு இன்சுலின்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, இந்த சாப்பாட்டில் எப்படி மேக்ரோஸ் கால்குலேட் பண்ணுறது, இதெல்லாம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் நல்லா பண்ண முடியும். இதெல்லாம் தெரியாது அப்படின்னா பம்பு யூஸ் பண்ணுறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. நேரடியாக ஊசிக்கு போயிடுறது தான் நல்லது.